Hi viewers, welcome to GERA Topics channel. இன்றைக்கி தர்பூஸ் கூட்டு பண்ண போகிறேன். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தர்பூசணி பழத்தினுடைய உள்ளே வந்து காய் மாதிரி வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, தோலை ஒட்டினா அப்படின்னா பகுதி, அதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கேன். தாளித்து கொட்டி தேங்காய் அரைச்சி விட்ருக்கேன். தேங்காய் பச்சை மிளகாய் அரைச்சி விட்ருக்கேன். அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கோ. துளி உப்பு, கல் உப்பு போட்டுக்கணும். இது நீர் பண்டம், சொரக்காய் மாதிரி தான், ரொம்ப ஜாஸ்தி உப்பு தாங்காது. ஒரு 1/4 கிலோ இது வந்து கூட்டுக்கு நறுக்கி வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பச்சை மிளகா அரைச்சி விட்ருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டியிருக்கேன். பாருங்கோ, உப்பு இவ்வளோ தான் போடுறேன். இதில் இவ்வளோ போட்டால் போதும், அவ்வளோ போடுறேன். ஒரு 2 கல் உப்பு போட்டாலே போதும். துளி பெருங்காயம், மஞ்சள் பொடி தாளித்து கொட்டியிருக்கேன். வாசனைக்கு துளி பெருங்காயம், அவ்வளோதான். இது வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவ வந்து தர்பூஸ் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், சுகரை கூட்டி கொடுத்துரும். இப்போ தர்பூஸ் வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, தர்பூஸ் சாப்பிட்றவாளுக்கு அந்த பழத்தை கொடுத்துடணும். மேலே சேப்பாக இருக்க அந்த பழம் அதை கொடுத்துட்டு தோலை ஒட்டினாப்பில் இருக்கிற அந்த வெள்ளையான ஒரு பச்சையான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இப்படி பண்ணினோன்னா இது ஒரு கூட்டு மாதிரி, சவுச்சவு கூட்டு மாதிரி இருக்கும். பூசணிக்காய் கூட்டு சவுச்சவு கூட்டெல்லாம் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி விட்டு, தேங்காய் பச்சை மிளகாய் அரைச்சி விட்டு துளி உப்பு பெருங்காய இப்படி போட்டு பண்ணலாம். அப்படி இல்லை துளி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் அரைச்சி விட்டும் போடலாம். அல்லது வரமிளகா, பச்சை மிளகா மட்டும் இல்லாமல் வரமிளகா மட்டும் வறுத்து அரைச்சி கொஞ்சம் தனியா கொத்தமல்லி வேறு அதை அரைச்சி விட்டு கொஞ்சம் வாங்கி பாத், அது பேர் என்ன, அதுக்கு என்னமோ சொல்வாளே, பூசணிக்காய் ரசவாங்கி, அந்த மாதிரி கூட இதை பண்ணலாம். நம்ம வசதி தான், அதுவும் நல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. பார்த்துட்டே இருங்கோ, ஒரு கொதி வரட்டும், இறக்கி வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் இதாகிடும்.
இது நல்ல வாசனையாக ஒரு சவு சவு பூஷணிக்காய் கூட்டு அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அந்த தர்பூசணிக்கு இருக்கிற சத்து எல்லாமே இதுலேயும் இருக்குது. இந்த இந்த வெள்ளையான அந்த காய் பகுதிக்கும் இருக்குது. எல்லோரும் வந்து தர்பூஸ் விற்கும்போது முழு பழமாக விற்க மாட்டான். அதாவது தோல் வரைக்கும் அந்த சிகப்பு வந்தால் தான் முழு பழம். இந்த கொஞ்சம் தோலுக்கும் இந்த சிகப்பாக இருக்கிற அந்த பழத்துக்கும் நல்லா கொஞ்சம் காய் பகுதி இருக்கும். அப்படி தான் கொண்டு வந்து விற்கிறா. ஆனால் அந்த காய் பகுதி இப்படி உபயோகப்படுத்தலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. எப்போவுமே ஒரு தகவல் நான் என்ன சொல்கிறேன்னா, காவெட்டான பழம், இப்போ வந்து வாழைப்பழம் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவா சாப்பிடக்கூடாது. ஆனால் அதே கொஞ்சம் காவட்டாக இருந்தால் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவாளும் சாப்பிட்லாம். அதை மாதிரி சுகர் உண்டாக்கக்கூடிய பழங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் காவட்டாக இருக்கும்போது அவளும் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவாளும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றதுனால அவளுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது, சுகர் ஏறாது, டயபெட்டிக்ஸ் ப்ராப்ளம் வராது. அதனால் நான் இந்த தர்பூஸ் காயை வந்து இப்படி ஒரு கூட்டு பண்ணிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கோ, பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. Thank you. கூட்டு ஆயிடுத்து இறக்க போகிறேன். ஒரு கொதி வந்துடுத்து. நல்லா சாதாரணமாக கொதிச்சா போகிறோம். நம்ம கொதித்த உடனே பருப்பு போடணும். பருப்பு போட்டு பெருசாக்கணும்னு ஆசை இருக்கிறவா போட்டுக்கலாம். இல்லை பருப்பு கட்டு விட வேண்டாம், சாதாரணமாக இருந்தால் ஒரு தொட்டுக்கிற கூட்டு மாதிரி நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இதையும் பிசைஞ்சும் சாப்பிடலாம். பாருங்கோ, ஒரு கொதி வந்துடுத்து. இதை பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெலாம் நல்லது உடம்புக்கு. இந்த வெய்ய காலத்துக்கு பெரியவா கூட இதை வந்து சாப்பிட்டு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவா துளி மிளகா வேணால் கூட போட்டுக்கலாம். இப்போ வரமிளகா போட்டு பண்ணணும்னு ஆசை இருக்கிறவா வரமிளகா போட்டு இந்த கூட்டை பண்ணலாம். பச்சை மிளகா போட்டு பச்சை மிளகா கூட்டு பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்கிறவ அப்படியும் பண்ணலாம். இது எப்படி வேணால் பண்ணலாம். பூசணிக்காய் கூட்டு ரசவாங்கி மாதிரியும் பண்ணலாம். பூசணிக்காய் ரசவாங்கி மாதிரியும் இதை வந்து பண்ணிக்கலாம். சவு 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 கூட்டு மாதிரியே இது இருக்கும். சவு சவு பூசணிக்காய் கூட்டு எப்படி நம்ம பண்ணுறோமோ அந்த மாதிரியே இதுவும் அமைஞ்சிரும். நல்லாயிருக்கும். எல்லோரும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கோ. எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you. தர்பூஸ் கூட்டு ஆயிடுத்து. Thank you, bye.